அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் வாட்டிக்கு வரவேற்கின்றேன். சர்க்கரை வியாதி இருப்பவர்களுக்கு தான் தெரியும் அவர்கள் அதை குறைப்பதற்காக என்னெல்லாம் போராடுகிறார்கள் அப்படின்னு, என்னெல்லாம் முயற்சிகள் எடுக்கிறாங்க. சர்க்கரை வியாதிக்கான காம்ப்ளிகேஷனும் வருங்காலத்தில் அவங்கள பாதிக்குது, எடுக்கிற ட்ரக்கோட சைடு எஃபெக்ட்னாலையும் பாதிக்கப்படுறாங்க. இதன் காரணமாக தான் நிறைய கிட்னி பாதிப்பு வர்றது, கால் பாதிப்பு, நரம்பு பாதிப்புகள், மூளை பாதிப்புகள் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த பதிவில் சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கண்ணு கருத்துமாக ஃபாலோ பண்ணுறது மூலமாக சர்க்கரை வியாதி இல்லாதவர்கள் எவ்வளோ லைஃப் ஸ்பேன் வாழ முடியுமோ, எவ்வளோ ஆயுட்காலம் ஆரோக்கியமாக வாழ முடியுமோ அதே அளவுக்கு ஆயுட்காலம் சர்க்கரை இருப்பவர்களும் வாழ முடியும். அதுக்கு என்ன மூணு ஸ்டெப்ஸ் என்ன ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரியான டெஸ்ட்டுகள் நம்ம பரிசோதனை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. சர்க்கரையினால் பாதிக்கப்பட்டதாக ஒரு முறை நீங்கள் டயக்னோஸ் ஆனீங்க அப்படின்னாலே மக்கள் வந்து ஒன்று பயம், இதனால் வந்து க கடைசி வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு. அண்ட் ரெண்டாவது வந்துட்டு அதனால் ஏற்படக்கூடிய காம்ப்ளிகேஷன். இது வந்து நிறைய பேருக்கு இந்த காம்ப்ளிகேஷன் தெரியறதில்ல. சர்க்கரை வியாதி இருந்தால் கிட்னி பாதிக்கும், சர்க்கரை வியாதி இருந்தால் கால் பாதிப்பு, நரம்பு பாதிப்புகள் வரும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு முழுமையான விழிப்புணர்வு இல்லாததுனால சர்க்கரை எனக்கு வந்து முந்நூறு இருக்குது, இப்போ இரநூறு இருக்குது, குறைஞ்சிருச்சு, நான் இந்த அளவுக்கே மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிற மனநிலையில் தான் பெரும்பாலான நபர்கள் இருக்கிறாங்க. இதுக்காக அவர்கள் செய்யக்கூடிய ரெமெடி பார்த்திங்கன்னா ஏராளமாக பண்ணுறாங்க. நிறைய பேர் ஹோம் ரெமெடி நிறையா ஃபாலோ பண்ணுறாங்க. யாரெல்லாம் எங்கெல்லாம் போய் மருந்து சாப்பிட சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. சில நபர்கள் வந்து சின்ன ஹாஸ்பிட்டலில் சின்ன டாக்டர்கிட்ட பார்த்தா சர்க்கரை சரியாகாது, நான் போய் பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்க்குறேன்னு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா தான் குறையுன்னு சொல்லி பண்ணுறாங்க. ஆனால் எல்லாருக்குமான முடிவு ஒரே மாதிரி தான் இருக்கும். எப்படி அப்படின்னா, சர்க்கரை வியாதியை நீங்கள் நல்ல கட்டுப்பாட்டில் வச்சிங்க, நார்மல் ரேஞ்ச் ஆர் நியர் நார்மலில் வச்சிங்கன்னா தான் நமக்கு இந்த நாலு விதமான காம்ப்ளிகேஷன் வராது. அதாவது சர்க்கரைனால கிட்னி பாதிப்பு, கண் பாதிப்பு, நரம்பு பாதிப்பு, அது மட்டும் இல்லாமல் நம்ம டயபெட்டிக் பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னு வெளி நரம்புகள் பாதிப்புனால புண்ணாகிறது, கால் எரிச்சல், உள்ளங்கால் மதம் மதப்பு, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் வராமல் இருக்கணும் அப்படின்னா எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்க்குறோன்றது முக்கியம் இல்லை, நார்மல் ரேஞ்சில் மாதம் மாதம் வச்சோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். இங்கே தான் நிறைய பேர் தவற விடுகிறார்கள். அதை நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அப்போ என்ன மாதிரியான பரிசோதனைகள் நீங்கள் பண்ணி பார்த்து அதை எவ்வளோ ரேஞ்சில் வச்சுக்கணும் அப்படின்னா, ஒரு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் H B A one C test எடுக்கணும். அதுதான் த்ரீ மந்த்ஸ் ஆவரேஜ். இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக போட்டிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் அந்த மக்கள் அந்த த அதை செய்கிறதில்லன்றனால தான் மீண்டும் அந்த வீடியோ பதிவிடுறோம். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம அன்னைக்கு போய் செக் பண்ணும் பொழுது சம்டைம்ஸ் கம்மியாக சாப்பிட்ருப்போம். அப்போ உணவுக்கு முன் உணவுக்கு பின் கொஞ்சம் குறைவாக கூட காட்டியிருக்கலாம். நேற்று நான் சாப்பிட்டது அளவு அதிகமாக இருந்திருக்கலாம், இன்றைக்கி அதுக்கு அதனால ஃபாஸ்டிங் அதிகமாக கூட காட்டலாம். இந்த ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நம்மளுடைய ஆக்டிவிட்டி மாற்றத்தின் காரணமாக சுகர் ஃபாஸ்டிங் கூடவோ குறைவோ, உணவுக்கு பின் கூட குறைவோ காட்டலாம். எனவே அதை முடிவாக வச்சுட்டு மருந்துகளை குறைப்பதோ கூட்டுவதோ உணவுகளை கூட்டுவதோ குறைப்பதோ சரியாக இருக்காதுன்றனால தான் இந்த மூன்று மாத ஆவரேஜான H B A one C நல்ல பலன் கொடுக்குறதா இருக்கும் நம்ம டெஸ்ட் பண்ணும்பொழுது. அதை மினிமம் செவனுக்கு கீழே, ஏழுக்கு கீழே மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ரெண்டாவது, நிறைய பேர் பண்ணாத ஒரு டெஸ்ட் என்ன அப்படின்னா, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக urea, creatinine, micro albumin urea, இது மூணு டெஸ்ட்டும் கண்டிப்பாக பார்க்கணும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை. ஏனென்றால் சர்க்கரை வியாதி அதிகமாக டூ ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கிற சர்க்கரை மூலக்கூறுகள் கிட்னியில் போய் பாதிச்சதுனாலும் இந்த யூரியா கிரியாட்டினைன் அப்படிங்கிற உப்பு அதிகமாகுது, மைக்ரோ ஆல்புமின் யூரியா அதிகமாகுது. இல்லை நீங்கள் எடுத்துக்கிற ட்ரக்ஸ் ஓவர் டோஸாக எடுக்கிறீங்க, மருந்துகள் வந்து ஆரம்பத்தில் போனப்போ ஒரு மாத்திரை கொடுத்தாங்க, அப்புறம் ஒரே மாத்திரை ரெண்டு வேளை எடுக்க சொன்னாங்க, அப்புறம் ரெண்டு டேப்லெட் கொடுத்தாங்க, மூணு டேப்லெட் கொடுத்தாங்க அப்படின்னு டேப்லெட்டோட அளவு மருந்துகளோட அளவு அதிகரிக்க அதிகரிக்க அதுவும் பேர்டன் ஆகும். அதன் காரணமாகவும் இந்த யூரியா கிரியாட்டினைன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இது ரெண்டு கண்ணோட்டத்திலையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வருடத்தில் இரண்டு முறை urea, creatinine, micro albumin urea பார்க்கணும். குறிப்பாக யூரின் அனாலிசிஸ் எடுக்கணும். நிறைய பேர் பிளட் டெஸ்ட் பண்ணிட்டு யூரின் டெஸ்ட் எடுக்கிறது இல்லை. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் ஒரு யூரின் அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா அதில் குளுக்கோஸ் எவ்வளோ வெளியில் ஏறுது சிறுநீரில், அதே மாதிரி ப்ரோட்டீன் அதாவது ஆல்புமின் வெளியில் வருதா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். இதை ப்ராப்பராக கண்காணிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ஒருவேளை ஆல்புமின் லீக்கேஜ் காட்டுது அல்லது யூரியா கிரியாட்டினின் கொஞ்சம் பார்டரில் டச் ஆகிற மாதிரி இருக்குன்னா உடனே நம்ம விழித்து கொள்ளலாம். கொஞ்சம் எங்கேயோ ஒரு தப்பு நடக்குது, எங்கேயோ நம்ம சுகரை நம்ம கட்டுப்பாட்டில் வைக்காமல் விடுறோம் அப்படின்னு சொல்லி உங்கள் உணவு முறைகளை மாற்றலாம், உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளலாம், மருந்துகளை மாற்றலாம், டாக்டரை மாற்றலாம், என்ன முறை மருத்துவம் ஃபாலோ பண்ண அந்த சிஸ்டம் ஃபாலோ பண்ணிட்டு விட்டுட்டு வேறு ஒன்று போகலாம். ஏதாவது ஒரு ரொட்டீனை நீங்கள் பிரேக் பண்ணி அதுலேருந்து அதை முன்னாடியே நீங்கள் கிட்னி ஃபெயிலியர்லேருந்து தற்காத்துக்கிறதுக்கு ஏதுவானதாக இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட்டுகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு செலவு கொடுக்கக்கூடிய டெஸ்ட் கிடையாது. ஒரு லேபில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு செலவாகக்கூடிய ஒரு டெஸ்ட்டு தான். எனவே இந்த டெஸ்ட் பண்ணுறதை மறக்காமல் அவ்வப்போது செஞ்சுக்கோங்க. ஃபைனல் நோட்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சர்க்கரைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது சர்க்கரை வியாதினா என்ன, அது என்ன உணவுகள்னால் அதிகரிக்குது, என்ன உணவுகள்னால் குறையுது, எவ்வளோ நேரம் உடற்பயிற்சி மேற்கொள்கிறது நல்லது அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இது தனித்தனி வீடியோ தொகுப்புகளாக நான் பதிவிட்டிருக்கிறேன். இது சம்மந்தமாக அந்த வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அதை பார்த்து குறிப்பெடுத்துக்கொண்டு ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.